Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களை வழிநடத்துவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சங்கீதம் 37:4 படி, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இதயத்தின் வேண்டுதலை அருளச் செய்வார். என்ன அழகான வார்த்தை பாருங்க. கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சி, டிலைட். அவருக்குள்ள மகிழ்ச்சியாயிரு, சந்தோஷமாயிரு, அவரை நம்பி இரு, அவரை சார்ந்து இரு, அவருடைய கருணைக்கு எதிர்பார்த்திரு. இதுதான் அந்த வார்த்தையினுடைய விளக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்டயோ நம்பி இருக்கிறோம், யார்கிட்டயோ எதிர்பார்த்திருக்கிறோம். அவர் செய்வாருங்க, அவர் நடத்துவாருங்க, அவரு அற்புதம் செய்வாருங்க. மக்களை, இன்றைக்கு தெய்வத்தின் மேல ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதுதான் ரோமர் 12:12 சொல்லுது, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க. நீங்க நம்புகிற நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. 2 நாளாகம புத்தகத்துல 16:9 சொல்லுது, தம்மை பற்றின ஒரு உத்தம இருதயம். யார் தெய்வம் எனக்கு அற்புதம் செய்வார், கர்த்தர் என்னை உயர்த்துவார், என் கண்ணீரை மாற்றுவார், என் சிறையிருப்பை மாற்றுவார். யார் ஒருவர் நம்பி இருக்கிறார்களோ அவங்க சிறையிருப்பு கண்டிப்பா மாறும். ஏன்னு சொல்லுவாங்க, இதயத்துல வேண்டுகிற வேண்டுதல். நிறைய பேர் நல்லா வாயை திறந்து கத்தி கத்தி ஜெபிக்கிறோம், ஆனா ஒண்ணும் நடக்கல. ஆனா நீ இதயத்திலேயே வேண்டினாலும் மனசுக்குள்ளேயே ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை அவர் கேட்பாருங்க. அது கீழே சொல்லு, கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாரு, அவர் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்போ உங்க காரியம் வாய்க்கும். எப்போ வாய்க்கும்? அவர்கிட்ட மன மகிழ்ச்சி, அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, அவர் எனக்காக யாவையும் செய்தார். இந்த வார்த்தை நீங்க தெளிவா இருங்க. அங்க சொல்றது, கர்த்தரிடத்திலே நீங்கள் மனமகிழ்ச்சியா இருங்கள், அவர் அற்புதம் செய்வார். நம்ம நிறைய மனுஷர்கிட்ட ஒரு பணத்து மேல, படிப்பு மேல நமக்கு ஒரு மகிழ்ச்சி, நம்ம பணம் சம்பாரிச்சிருவோம், இவங்க எனக்கு உதவி செஞ்சிருவாங்க, இவங்க உயர்த்திடுவாங்க. ஆனால் இந்த வானத்தையும் பூமியை படைத்த இறை மேல் இருக்கிற நம்பிக்கை கம்மியா இருக்கு. கர்த்தர் என்ற வார்த்தைக்கு முதலாளி, சர்வத்துக்கும் சொந்தக்காரர், அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. தேவ மக்களே, உன் வாழ்க்கை என் வாழ்க்கையில ஒரு வெற்றி வந்து நம்மை குமிய வேண்டும் என்றால், வெற்றியிலே நம்ம வாழ வேண்டும் என்றால், அந்த தேவனுடைய கண்களிலே இரக்கத்தையும் கிருபையும் பெற வேண்டும் என்றால், அவரிடத்திலே நீ நானும் மனமகிழ்ச்சியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த சங்கீதம் 37:4 சொல்லி, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாரு, அவர் இதயத்தை வேண்டுதல் அருளி செய்வார். 97ஆம் ஆண்டில் நான் உபவாசம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அப்போ ஆண்டு எனக்கு பேசுறார், அநேக மக்கள் என் மேல கோபமா இருக்காங்க, என் மேல வருத்தமா இருக்காங்க, அவங்களுக்கு செய்யறாரு, அவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு பின்னாடி வந்தவங்க, நான் ரட்சிப்பு நடத்தவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு மாட்டேங்க அந்த நிலை. என்ன தெரியுமா? நீங்க அவரை பற்றின ஒரு புரிதல், அவர் எனக்காக யாவையும் செய்வார், அவர் எனக்கு கைவிட மாட்டார், இன்னைக்கு செய்ய என்னைக்காக செய்வார். அது ஆபகூக் 2 சொல்றாரு, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது காத்துரு, அது முடிவில் விளங்கும். தாமதித்தாலும் அது காத்திரு, அது பொய் சொல்லாது. தேவன் மனிதனுக்கு செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. மக்களே, இன்றைக்கு ஒருவேளை சோர்வோடு, பலவீனத்தோடு, கண்ணீரோடு வாழலாம். அவர்கிட்ட மனமகிழ்ச்சியாரு, அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். யோபுடைய கஷ்டமா நமக்கு? யோபுக்கு 10 பிள்ளை செத்து போன, சொத்துக்கள்லாம் அழிந்து போனது, சரீரத்திலே வியாதி, மனிதர்கள் நண்பர்களெல்லாம் குறை சொல்கிறார், மனைவி தூஷிக்கிறார். ஆனாலும் யோபு ஒரு நம்பிக்கை பார், அவர் சகலத்தை செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்து தடைபடாது, எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். அந்த நம்பிக்கை தாங்க 9 மாசத்தில் யோபு நிலைமை மாறினதாக சொல்லுகிறார்கள். யோபுடைய நிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டது, உயர்த்தப்பட்டது. இன்றைக்கு உன்னுடைய என்னுடைய வாழ்க்கை வெற்றியாய் மாற வேண்டும். அவரிடத்திலே மகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்வோம். அவர் அறியாம நம்ம தலையில இருக்கிற முடியோட விழாதுன்றார். அப்ப அப்படிப்பட்ட தேவனிடத்திலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமாய் வாழ நாம் எப்பொழுது கற்றுக்கொள்கிறோமோ அன்றைக்கு தான் வாழ்க்கையில அற்புதம். யோசித்து பாருங்க, நீங்க அழுகிறதுனால புலம்புகிறதுனால யாருக்கு என்ன லாபம்? எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? ஆனா நீங்க நம்பிக்கையான வார்த்தையை, விசுவாசமான வார்த்தையை, உண்மையுள்ள வார்த்தையை நம்பி பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். அதுதான் தாவீது சொல்றான், அவர் எனக்காக யாவை செய்வார், நான் நம்புகிறது அவராலே வரும். அந்த நம்பிக்கையை தான் அநேகரை வாழ வைக்கிறது. இன்றைக்கு கர்த்தரிடத்துல உங்க வழியை ஒப்புங்க, உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, உங்க தொழிலை ஒப்பு கொடுங்க. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், சரியான இடத்துல செய்வார். பிரசங்கி என்ன சொல்வாரு? அதின் அதின் காலத்துல நேர்த்தியா செய்வார். 5 வருஷத்துக்கு முன்னாடி நடக்க வேண்டியது இன்னைக்கு எதிர்பார்க்காதீங்க, அது நடக்கும்போது தானா நடக்கும். நம்ம எதிர்பார்த்து வெறுத்து போய் சோர்ந்து போய் ஜெபம், துதி, தெய்வ பயம் எல்லாம் அற்று போனதுக்கு என்ன காரணம்? அவருக்கு ஒரு காலம், அந்தந்த காலத்தை அழகா செய்வார். அதனால்தான் அவர் எனக்காக யாவை செய்வார். யோபு சொல்கிறார், அவர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிப்பார். இனி உங்களுக்கு குறித்ததை கண்டிப்பா நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்ன முன் குறித்தாரோ, என்ன திட்டமிட்டாரோ, என்ன செய்வேன் என்று வாக்கு பண்ணாரோ அதை செய்வார். நீ சொல்ல அவரிடத்துல மகிழ்ச்சி அல்ல, சந்தோஷமா பாடு, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு சந்நிதியில் நுழைவார். நம்ம மகிழ்ச்சியா இருப்பது நம்ம பெலன் என்று நெகேமியா 8:10 சொல்றாரு. மகிழ்ச்சியா இருப்பது நம்ம பெலன். மகிழுங்க. யோபு மாத்திரம் இல்ல, நெகேமியா மாத்திரம் இல்ல, சங்கீதம் 10:18-1 சொல்றாரு, என் பெலனாகிய கர்த்தாவே நான் உங்களை அன்பு கூறுகிறேன். நீங்க அன்பு கூற, துதிக்க, தோத்திரம் பண்ண, ஆராதிக்க, அது எல்லாம் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். தேவ மக்களே, சங்கீதம் 37:4 படி நீங்கள் கர்த்தரிடத்திலே மகிழ்ச்சியா இருங்கள், அவருடைய இதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வாராக. God bless you, God bless you.